வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா காந்தி சம்பந்தமான காந்தி காந்தி என்ற பேர் முடிகிற தகவல்கள் பார்க்க போகிறோம். புதிதாக வந்த நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா என்எம்ஆர் சுப்புராமன். மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா என்எம்ஆர் சுப்புராமன். மதுரைக்கு வர்றப்ப என்எம்ஆர் சுப்புராமன் வீட்டில் இருக்கிறப்ப தான் மதுரை காந்தி வந்து தங்குவாப்பில். பீகார் காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். அவர்தான் பீகார் காந்தி என்று அழைக்கப்படுகிறார். பீகார் காந்தி என்று அழைக்கப்படுகிற ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத்துக்கு பாரத் ரத்னா விருது 1955 வந்து தரப்படுகிறது. ராஜேந்திர பிரசாத் தான் பீகார் காந்தி, பீகார் சிங்கம், பீகார் கேசரி என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார் என்றால் ராஜேந்திர பிரசாத். கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுகிற காமராஜர். காமராஜரோட உண்மையான அம்மா அப்பா பேர் வந்து குமாரசாமி சிவகாமி. காமராஜரோட வளர்ப்பு தந்தையாக கருதப்பட்டவர் யாருன்னா ஜார்ஜ் ஜோசப் சூசன்னா. காமராஜரின் வளர்ப்பு தந்தையாக கருதப்படுகின்றனர். காமராஜருக்கு பாரத் ரத்னா விருது 1976 வந்து கொடுக்குறாங்க. காமராஜர் வந்து 1975 இருக்கிறார், 76 பாரத் ரத்னா விருது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து முதலமைச்சராக இருந்தவர். கே பிளான் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காப்புல. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் 1963 தேர்ந்தெடுக்கப்பட்டவர் காமராஜர். ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை, டேம், இந்த மாதிரி நிறையா திட்டங்கள் கொண்டு வந்தவர் காமராஜர். கே பிளான் வந்து முக்கியமாக கொண்டு வந்தவர் காமராஜர். ஓகேங்களா? பச்சை தமிழன் என்று அழைக்கப்பட்டவர், பெரியாரால் பச்சை தமிழன் என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். ஓகேங்களா? காமராஜர். ஓகேங்களா? ஓகே. கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் காமராஜர். எல்லை காந்தி, எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் கான் அப்துல் காபர் கான். இந்தியா சுதந்திரத்தின் போது இந்தியாவை ஓநாய்களிடம் ஒப்படைத்து விட்டீர்களே என்று கூறியவர் யார் என்றால் கான் அப்துல் காபர் கான். எல்லை காந்தி யாருன்னா கான் அப்துல் காபர் கான். ஓகேங்களா? பச்சை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் என்றால் ஜேசி குமாரப்பா. பச்சை காந்தி என்று ஜேசி குமாரப்பாவை அழைத்தவர் யார் என்றால் ராமச்சந்திர குகா. ராமச்சந்திர குகா தான் பச்சை காந்தி என்று காந்தியின் கருத்துக்களால் பொருளாதாரத்தில் உள்ளே கொண்டு வந்திருப்பாப்புல. இதே வந்து அரசியலமைப்பில் வந்து சர்மா நாராயணன் என்ற காந்திய கொள்கைகளை வந்து அரசியலமைப்பில் கொண்டு வந்திருப்பாப்புல சர்மா நாராயணன். பொருளாதாரத்தில் வந்து குமாரப்பா வந்து கொண்டு வந்திருப்பாப்புல, ஜேசி குமாரப்பா. ராமச்சந்திர குகா தான் வந்து பச்சை காந்தி என்று ஜேசி குமாரப்பாவை அழைத்திருப்பாப்புல. தென்னாப்பிரிக்க காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா. கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் சிறையில் இருந்திருப்பாப்புல. நெல்சன் மண்டேலாவுக்கு வந்து பாரத் ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கருக்கும் 1990ஆம் ஆண்டு பாரத் ரத்னா விருது கொடுக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா காந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார் என்றால் நெல்சன் மண்டேலா. இவருடைய சுயசரிதை வந்து சுதந்திரத்திற்காக ஒரு நீண்ட நெடிய பயணம், the long walk to freedom அப்படின்னு சொல்லி தன்னோட சுயசரிதை எழுதினவர் தான் நெல்சன் மண்டேலா. காந்தியை தேசபிதா என்று அழைத்தவர் யார் என்றால் சுபாஷ் சந்திர போஸ். காந்தியை தேசபிதா என்று அழைத்தவர் யார்? காந்தியை தேசபிதா என்று அழைத்தவர் சுபாஷ் சந்திர போஸ்.
ஓகேங்களா? காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்? காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். கான் அப்துல் காபர் கானை எல்லை காந்தி என்று அழைத்தவர் யார்? உன்னை எல்லை காந்தி என்று அழைத்தவர் யாருன்னா கான் அப்துல் காபர் கான். அப்படி அழைச்சவர் யாருன்னா அமீர் சந்திர பாம்காவா. அமீர் சந்திரன் பாம்காவா அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, எல்லை காந்தி என்று கான் அப்துல் காபர் அமீர் சந்திரன் பார்காவா பம்காவா பாம்வா அவர் தான் அழைச்சிருக்காப்புல. காந்தியின் அரசியல் குரு யார்? காந்தியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலேயோட அரசியல் குரு மகாதேவ் கோவிந்த ரானடே. கோபாலகிருஷ்ண கோகலே தொடங்கினதான் இந்திய பணியாளர் சங்கம். காந்தி தொடங்கினதான் இந்து சுவராஜ் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பார். இந்து சுவராஜ் அப்படின்னு சொல்லி 1909 தொடங்கியிருப்பாப்புல. காந்தியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. படிகம் போன்று, இதை மாற்றிக்கோங்க, இது படியும் கிடையாது, படிகம். படிகம் போன்ற சுத்தமானவர், ஆட்டுக்குட்டி போன்ற மென்மையானவர், சிங்கம் போன்ற வீரமுடையவர், தவறுக்கு பெருந்தன்மை கொண்டவர், அரங்கில் ஒரு சரியான நபர் அப்படின்னு கோபாலகிருஷ்ண கோகலே என்று கோபாலகிருஷ்ண கோகலேவை பாராட்டியவர் காந்தியடிகள். ஓகேங்களா? படிகம் போன்று சுத்தமானவர், ஆட்டுக்குட்டி போன்று மென்மையானவர், சிங்கம் போன்று வீரமுடையவர், தவறுக்கு பெருந்தன்மை கொண்டவர், அரசியல் அரங்கில் ஒரு சரியான நபர் கோபாலகிருஷ்ண கோகலே என்று கோபாலகிருஷ்ண கோகலேவை பாராட்டியவர் காந்தியடிகள். மகாராஷ்டிராவின் வைரம் என்று அழைக்கப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகலே. மகாராஷ்டிராவின் வைரம் என்று அழைக்கப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே 1905ஆம் ஆண்டு இந்திய பணியாளர் சங்கம் என்ற அமைப்பை தொடங்கியிருப்பார். தொடக்கத்தில் காந்தியடிகள் இந்திய பணியாளர் சங்கத்துக்கு ஆதரவு கொடுத்தாலும் பின்னாட்கள் இந்திய பணியாளர் சங்கத்திற்கு காந்தியடிகள் வந்து ஆதரவு கொடுக்கவில்லை. இது காந்தி சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி நண்பர்களே. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.